அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer Ramesh, பெங்களூர்ல இருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து இன்னைக்கு காலையில் வந்த ஜாதகம். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகரோட அம்மா நம்மள கேட்டிருந்தாங்க. இந்த ஜாதகருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 23 வருஷம் முடிஞ்சு ஒரு மாதம் ஒரு நாள் ஆகுதுங்க. இந்த பையன் வந்து BE mechanical engineering complete பண்ணிட்டாப்புல. அடுத்து வந்து மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காப்புல. கேட் எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு இருக்காப்புல. அதாவது மேலே வந்து MBA படிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல. அந்த மாதிரி MBA படிக்கலாமா இல்லை வேலைக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி இவங்க அம்மா நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமா என்ன போயிட்டு இருக்குங்க? மிதுனம் போயிட்டு இருக்கு. ஆச்சுங்களா? 2018 மே 2030 வரைக்கும் மிதுன லக்னம் தான். லக்னாதிபதி புதன் எங்க இருக்காரு? 1க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்று 8ஆம் வீட்டில் போயிருக்காரு. அப்ப ஜாதகரோட எண்ணம், தாய் இவரோட அவங்க அம்மாவோட எண்ணம் எல்லாம் ஒன்றா இருக்கும். அது பிரச்சனைக்குரிய விஷயமாவே இருக்கும். ஓகே, சரி. இப்போ வந்து இவங்க வந்து படிப்பா வேலையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் அந்த கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை 3 போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? ராகு பகவான். அவர் எங்க இருக்காரு? கோச்சாரத்துல வந்து 10ஆம் வீடான மீனத்துல இருக்காரு. ஆச்சுங்களா? அப்ப 10ன்றது வேலை தொழில் சாணம். அப்ப கேள்வி சரி. இவங்க என்ன கேட்டாங்க? ஆக்சுவலி ஆல்ரெடி BE முடிச்சிட்டாப்ல. ஸோ இன்னொரு செகண்ட் டிகிரி படிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் பாவம் தொடர்புடைய ராகு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 12ஆம் வீடான ரிஷபத்தில் இருக்காரு. ஆச்சுங்களா? இந்த 12ல இருக்கிற ராகு பகவான் பார்த்தீங்கன்னா 5க்கு வந்து 8ஆம் வீடா வருவார். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரியில்லாத சூழ்நிலை. அதாவது ஜாதகர் வந்து ஒரு மாதிரி சித்த பிரமை பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கோச்சார ராகு எங்க இருக்காரு? 10ல இருக்காரு. அப்ப என்ன ஆகும்? படிப்புனால வந்து ஜாதகருக்கு வந்து ஒரு இதுவான ப்ரெஷர் போயிட்டு இருக்கும். அவரே வந்து அழுத்தத்தை உண்டாக்கிப்பாரு. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். சரி, ராகு பகவான் வந்து யாரோட சாரத்துல போயிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட சாரத்துல போயிட்டு இருக்காரு. அந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல 2ல போயிட்டு இருக்காரு. நம்ம ஏன் கோச்சாரத்தை எடுக்கிறோம்னா இப்ப இந்த ஒரு ஷார்ட் டேர்ம்லாம் படிக்கிறதால நம்ம கோச்சாரத்தை எடுக்கிறோம் வச்சுங்களா? அப்ப 2ல இருக்கலாமானா இருக்கக்கூடாது. ஏன்? மனம் வந்து சம்பாதிக்க தான் நினைக்குமே தவிர படிப்புல வந்து கவனம் செலுத்த முடியாது. அப்படிதான் இவரோட சூழ்நிலையும் இருக்கு.
சரி, அப்போ ரெண்டாம் பாவம் தொடர்புடைய சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 12ல இருக்கார். அதுவே வந்து 2 அப்படின்னு சொல்ற படிப்பு ஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா 11ஆ வரும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த படிப்புக்காக நிறைய பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும், பணம் விரயமாகும். அப்படி செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா கூட மனம் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனோட படிக்க முடியாது ஆச்சுங்களா. சரி, அப்போ வேலைக்கு போகலாமா அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு நவாம்சம் வந்து மீனத்துக்கு வரும்போது, அது எப்போ வரும்னாக்க திருவாதிரை 4 வரும்போது, அதாவது 7 டிசம்பர் 2025க்கு பின்னாடி, அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் ஆச்சுங்களா. இந்த திருவாதிரை 4 எப்போ வருதுனாக்க 7ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025 அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துலேருந்து 4ஆம் பாதத்துக்கு வருது ஆச்சுங்களா. அப்போ இந்த 10ஆம் பாவம் சொல்ற வேலைக்கு தொடர்புடைய புதன் பகவான் எங்க இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 8லையும் கோச்சாரத்தில் வந்து 10லையும் போயிட்டு இருப்பார். அப்போ என்ன ஆகும், இந்த ஜாதகருக்கு வந்து மறைமுக வேலை இருக்கிற இடத்த விட வெளியூர்ல போய் வேலை செய்வார். நைட் ஷிஃப்ட், நைட்ல வேலை, கண்விழித்து வேலை பார்க்குற மாதிரி தன்மை இருக்கும். வேலையில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரும். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இந்த கடமையே கண்ணாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வேலையில வந்து அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோட ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக வேலை செய்வார் ஆச்சுங்களா. அதனால நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏஎல்பி லக்னம் வந்து மிதுனம் போயிட்டு இருக்கு. நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம், மிதுன லக்னம் அப்படின்னாக்க உபய லக்னம் வரும். அந்த உபய லக்னத்துல வந்து போகும்போது புது வேலைக்கான முயற்சியோ புது ஒரு விஷயமோ எதுவும் வந்து நம்ம இது பண்ண தொடங்கக்கூடாது. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா வேலை எதுவும் பண்ணல, இப்போதான் ட்ரை பண்ண போறாரு. அதனால நம்ம என்ன சொல்றோம் அவங்களுக்கு, நீங்க வேலைக்கெல்லாம் அப்ளிகேஷன் போடுங்க, ஆனால் அந்த அப்ளிகேஷன் போட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. சார் நான் அப்ளிகேஷன் போட்டேன் என்னாச்சு, இந்த வேலை கிடைக்குமா, இன்டர்வியூ எப்போ, அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஃபாலோ பண்ண தொடர்ந்து அந்த அப்ளிகேஷன் போட்டு அந்த கம்பெனிக்கு வந்து ஃபாலோ பண்ணிட்டு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு பிரச்சனையில போய் முடிஞ்சிடும். அதனால நீங்கள் அப்ளிகேஷன் போடுங்க, வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயம் சொன்னோம். இப்போ படிப்பா வேலையான்னு வரும்போது திருவாதிரை 4 வரும்போது இவருக்கு வந்து வேலைக்கு உண்டான அம்சங்கள் கரெக்டாக வருது. பட் படிப்புக்கு உண்டான அம்சங்கள் அவ்வளோ சாதகமாக தெரியல. அதனால ஆல்ரெடி BE படிச்சிட்டாரு, மெக்கானிக்கல் படிச்சிருக்காரு. அதனால அதுக்கு உண்டான வேலைகளை வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. திருவாதிரை 3 முடிகிற வரைக்கும் வேணால் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் மாதிரி, ஒரு 1 இயர் கோர்ஸ் மாதிரி வேணால் MBA போடுங்க அப்படின்னு நம்ம சஜஷன் சொல்லியிருக்கோம். சரி, சொல்கிறது நம்ம கடமை, எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் ஜாதகரோடது. ஸோ நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில் பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட மிக துல்லியமாக கால அளவுகளோட தெரியும்.
இப்படிப்பட்ட இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு ஆல்ரெடி BE முடிச்சிட்டாரு. செகண்ட் டிகிரி படிக்கலாம், மேலே படிக்கலாம், வேலைக்கு போகிறோமான்னு கேட்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ துல்லியமாக வந்து இது படித்தா, செகண்ட் டிகிரி படித்தா என்ன ஆகும், படிக்க முடியுமா முடியாதா, இல்லை வேலைக்கு போனால் எப்படி இருக்கும், வேலையோட தன்மை எப்படி இருக்கும், வேலை எப்போ கிடைக்கும் போன்ற எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் மிக துல்லியமாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்கண பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.